முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
குருவாழ்க குருவே துணை, திருவாழ்க திருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பதாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதிமூணாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, ரகசியமாக செய்ய வேண்டிய காரியங்கள் அதிக உழைப்புகளை கொண்டு செய்ய வேண்டி வரும். பரணி, குடும்பத்தில் குடும்பத்திற்காகவும் நண்பர்களுக்காகவும் நிறைய செலவுகளை செய்ய வேண்டி வரும். கார்த்திகை, நல்ல திறமைகள் திட்டங்கள் மற்றவர்கள் ஆளுமையால் மறைக்கப்படும் அல்லது மறக்கடிக்கப்படும். ரோஹிணி, உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க நண்பர்கள் உதவுவார்கள். மிருகசீஷம், குடும்பத்தின் பிரச்சனைகளை யாருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம், பிரச்சனைகள் வரும். திருவாதிரை, தொழிலில் கடின உழைப்பு மன அழுத்த அழுத்தங்கள் ஏற்படும். புனர்பூசம், தொழிலில் கூட்டாளிகள் அவர்களால் செலவுகள் பணவிரயம் ஏற்படும். பூசம், உங்கள் விருப்பங்களை அதிகாரிகள் அல்லது மூத்தோர் ஆதரவில் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஆயில்யம், தொழில் லட்சியங்களை நிறைவேற கடின முயற்சிகளை செய்ய வேண்டி வரும். மகம், இடமாற்றம், நீங்கள் செய்யும் தொழில் மாற்றம் எதுவும் மன திருப்தியை தராது. பூரம், உறவினர் வருகையால் சில சங்கடங்கள் சச்சரவுகள் தோன்றும். உத்திரம், உங்கள் திட்டங்கள் திறமைகள் அதிகாரிகளால் மதிக்கப்படும். அஸ்தம், உங்கள் முயற்சிகள் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் மனதில் நினைத்தபடி வெற்றி பெறும். சித்திரை, உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். விசாகம், சில எதிர்ப்புகளுக்கு பின் உங்கள் முயற்சிகள் அல்லது போட்டிகள் வெற்றி பெறும், நல்ல தகவல் வந்து சேரும். அனுசம், உங்கள் முயற்சிகளை திட்டங்களை உங்கள் விருப்பப்படி நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கேட்டை, எதிர்ப்புகளுக்கு பின் உங்கள் திட்டங்கள் வெற்றி பெற்று வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். மூலம், லாபம் வருமானம் போன்ற பொருளாதார இனங்கள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். பூராடம், உங்கள் திறமைகள் கடின உழைப்பு எல்லாமே வீணடிக்கப்படும். உத்திராடம், உங்கள் குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு வளர்ச்சிக்கு உதவுவீர்கள். திருவோணம், தெளிவான திட்டங்கள் மூலம் தலைமை பண்பு தலைமை பதவியை பெறுவீர்கள். லாபம் வருமானங்கள் அதிகரிக்கும். அவிட்டம், வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும், உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். சதயம், உங்கள் பேச்சுக்கு மகுடி ஓசை கேட்ட பாம்பு போல அனைவரும் ஆடுவார்கள். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீட்டை தவிர்க்கவும். புரட்டாதி, தொழில் சார்ந்த திட்டங்கள் அனைத்தும் அதிர்ஷ்டகரமாக வெற்றி பெறும். உத்திரட்டாதி, தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். ரேவதி, உறவினர்களால் உடல் உபாதைகள் அலைச்சல்கள் என மனசோர்வும் உடல் சோர்வும் ஏற்படக்கூடிய காலம்.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் குறைந்தபட்சம் ஆறு முறை, அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டுமானால் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த நாளை மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் கடக்கும். அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாம் பற்றி கிடைப்பதற்கு இதன் மூலம் என் அப்பன் செந்தில் முருகன் அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகா சரணம், கந்தா சரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் நன்றி, வணக்கம்.